நம்ம சேனல்ல நிறைய பூங்காக்களை நீங்க பார்த்திருப்பீங்க. அதே வரிசையில Chennai யில இன்னொரு சுற்றுலாத்தலமும் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு, இந்த தொல்காப்பிய பூங்கா. இங்க உங்களுக்கு டூ தேர்ட்டிலேருந்து ஃபோர் தேர்ட்டி வரைக்குமே ஆன்லைன் புக்கிங்கும் அவைலபிளா இருக்கு. நேரில் வந்தாலும் உங்களுக்கு இங்கே கவுண்டரில் அவைலபிளா இருக்கும். கிட்டத்தட்ட டூ ஹவர்ஸ் நல்லா சுத்தி பார்க்கறதுக்கு ஒரு சூப்பரான பூங்காவுக்கு தான் இன்னைக்கு வந்திருக்கோம். வாங்க பார்க்கலாம். அடையாறு சுற்றுச்சூழல் பூங்கா. இந்த தொல்காப்பிய பூங்காவோட என்ட்ரன்ஸ் தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ஒரு நாளைக்கு நூறு பேர் மட்டும்தாங்க இங்க அலோவ் பண்ணுவாங்க. ஜென்ரல் பப்ளிக்கு டூ தேர்ட்டிலேருந்து ஃபோர் தேர்ட்டி வரைக்கும் டிக்கெட்ஸ் அவைலபிளா இருக்கு. குறைந்த நடைப்பயிற்சி வழித்தடம் ஒன் பாயிண்ட் த்ரீ கிலோமீட்டர், நீண்ட நடைப்பயிற்சி வழித்தடம் த்ரீ பாயிண்ட் டூ கிலோமீட்டர்ஸ். குறுகிய பாதையா இல்லை நீண்ட பாதையான்றதை காயின் முடிவு பண்ணிட்டோம். சி வழித்தடம் பாகு, வாங்க போவோம். இங்க ரொம்பவே அழகா இருக்கு. அது விஷுவல் வைஸ் ரொம்பவே சூப்பரா இருக்கு. அடுத்ததா நம்ம பார்க்க இருக்கிறது ரெண்டு பாம்பு ஒன்னாதான் இருக்குது.
ஆமா, ஒன்னாதான் இருக்குது.
ஆனா நின்னு போட்டோ எடுக்கிறதுக்கு உண்மையிலேயே சூப்பரா இருக்கு. பச்சோந்தி கலர் மாறும்னு சொல்லுவாங்களே, மாறுமா?
தொடு பாப்போம். நான்
பெயிண்டர் நினைச்சா மாறப்போகுது. வாங்க பார்க்கலாம்.
மாட்டேன் நீ. அப்படியே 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 அப்படியே.
கைத்து பாலம் கிடையாது, இது மெட்டல் பாலம். நம்மளும் எத்தனையோ பாலம் பார்த்துருக்கோம். இந்த பாலம் முழுக்க முழுக்க காடுகள் தாங்க. வவ்வால் பறக்குது, பட்டாம்பூச்சி ஆகட்டும். இந்த வியூஸ் வந்து உண்மையிலேயே சூப்பரா இருக்கு.
தண்ணி இருக்குது.
பைனாகுலர் பாயிண்ட் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. பைனாகுலர்ல பார்க்கும்போது ரமேஷ், அங்க நிலவரம் எப்படி இருக்கு சொல்லுங்க. நூத்தி ரெண்டாம் நம்பர் பஸ்ல ஒருத்தர் டிக்கெட் எடுக்காம போயிட்டு இருக்காருன்றது வரைக்கும் இந்த பைனாகுலர்ல இங்க இருந்து நம்மளால பார்க்க முடியுது. வீடியோஸ் பார்க்கணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், மறக்காம பாருங்க.